Vanakkam. Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். பழைய நடைமுறைக்கு திரும்பியது விசா நடைமுறை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் அவசர நடவடிக்கை. வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனாவிற்கு 14 நாட்கள் விளக்கமறியல். சாவகச்சேரி நீதிவான் நீதமன்றம் உத்தரவு. யாழ் பல்கலைக்கழகத்தில் தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் நினைவு கூறப்பட்டது. இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு சீனாவின் ஒத்துழைப்பு அவசியமாகும். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பீகார் திருவிழாவில் புனித நீராடியபோது 37 குழந்தைகள் உள்பட 43 பேர் உயிரிழப்பு. விரிவான செய்திகள். முன்னைய விசா வழங்கும் நடைமுறை இன்று நள்ளிரவு 12 மணி முதல் செயற்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் முன்னைய விசா வழங்கும் நடைமுறை மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. விசா வழங்கும் நடைமுறை தொடர்பான சமீபத்தைய விவகாரங்களிற்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் விசா வழங்கும் நடைமுறையில் காணப்பட்ட சவால்களிற்கு தீர்வை காண்பதற்கு கடந்த 24 மணி நேரத்தில் துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் வெளிநாட்டவர்கள் அனைவரும் முன்னைய நடைமுறையின் கீழ் விசாவிற்கு விண்ணப்பிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். வியூஸ் குளோபலின் விசா நடைமுறை பலருக்கு குறிப்பிடத்தக்க பிரச்சினைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட வெளிநாட்டவர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனாவை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தால் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி போலீசாரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரது வழக்கானது இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சட்ட வைத்திய அதிகாரிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்காமை, பிணையாளிகளை அவதூறுபடுத்தியமை, பிணையின் நிபந்தனைகளை மீறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மேலும் அவரை எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் வியாழக்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், பணியாளர்கள் திலீபன் உருவப்படத்திற்கு மலர் தூவி தமது அஞ்சலியை செலுத்தினர். இலங்கை பொருளாதார நெருக்கடி நிலைமைக்கு முகம் கொடுக்கும் போது சீனா எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பை நன்றியுடன் நினைவுபடுத்துவதுடன் கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்துக்காக சீன நிதி நிறுவனங்களினால் தொடர்ந்து வழங்கிவரும் ஒத்துழைப்பு தொடர்பில் இலங்கை உளப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறது என வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவித்தார். மக்கள் சீனா உருவாக்கத்தின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு புதன்கிழமை மாலை கொழும்பு சங்கிரில்லா ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்தியாவின் பிகாரில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஜிவித்புத்ரிகா திருவிழாவின்போது வெவ்வேறு சம்பவங்களில் ஆறுகள் மற்றும் குளங்களில் புனித நீராடும்போது 37 குழந்தைகள் உள்பட 43 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும் 3 பேரை காணவில்லை என்றும் மாநில அரசு இன்று தெரிவித்துள்ளது. அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளின் நலனுக்காக விரதம் இருந்து கொண்டாடும் பண்டிகை ஜிவித்புத்ரிகா. இந்த பண்டிகை பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் நேபாள நாட்டிலும் கொண்டாடப்படுகிறது. அஷ்டமி திதியை முன்னிட்டு இந்த பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. இதற்காக அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஆறுகள் மற்றும் குளங்களில் புனித நீராடுவது வழக்கம். அவ்வாறு புனித நீராடியபோது பீகாரில் நேற்று தனித்தனி சம்பவங்களில் 37 குழந்தைகள் உட்பட மொத்தம் 43 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். 3 பேர் காணாமல் போயுள்ளனர் என்று பீகார் அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.